கண்ணா எல்லாம் என்ன பண்ணுறீங்க? படிச்சிட்ருக்கீங்களா? ஓகே, இந்த வீடியோ பதிவு நான் உங்களுக்கு காலையில் தான் கொடுக்கணும்னு நினச்சிட்டு இருந்தேன். பட் மனசில் தோணுன விஷயங்கள் வந்து எனக்கு அப்போவே சொல்லிட்டா தான் எனக்கு கொஞ்சம் சாட்டிஸ்ஃபையாக இருக்கும். ப்ளஸ் அது ஒரு கரெக்டாக என்ன நாம் என்னென்ன மனசில் நினச்சோம் அது எல்லாத்தையும் நான் உங்கள்கிட்ட அப்படியே உணர்வுபூர்வமாக நான் வந்து சொல்லி விட்ருவேன். அதனால தான், இல்லைன்னா காலையில் தான் இந்த வீடியோ பதிவு சரி காலையில் இதை சொல்லிக்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். ஸோ காலையில் சொல்லும்போது இதே ஃப்ளோவில் சொல்லுவேனா இல்லை ஏதாவது விஷயங்கள் மறந்துடுவேனான்ட்டு தோணும். அதனால தான் இப்போயே போடுறேன். நீங்கள் காலையில் வேணால் பார்த்துக்குங்க, சரிங்களா? சரி, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் எல்லாரோட கையிலையும் ஒரு வேலை இருக்கும். எல்லாரோட கையிலையும் எப்படி சார் வேலை இருக்கும்? கஷ்டப்பட்டு படிக்கிற எல்லாரோட கையிலும் ஒரு வேலை இருக்கும். ஸோ ஒரு சில விஷயங்கள் வந்து நான் சொல்கிறேன், அது நீங்கள் எப்படி எடுத்துப்பீங்க அப்படின்னு எனக்கு தெரியல. பட் அந்த அதோட உண்மைத்தன்மை என்னங்கிறது நீங்கள் தெரிஞ்சுக்கணும்ல, ஓகேங்களா? ஃபஸ்ட்டு விஷயம் என்னென்னா, இப்போ எக்ஸாமுக்கு எல்லாம் படிச்சுட்ருக்கீங்க. So Tamil, G K, maths, current affairs, science, so இதெல்லாம் சேர்ந்து தான் எக்ஸாமுக்கு வந்து நீங்கள் அந்த ரிசல்ட்டு நாங்கள் நீங்கள் எடுக்க போகிறீங்க. இதெல்லாம் படித்தா ரிசல்ட் எடுக்கலாம். ஸோ ஒரு சில விஷயங்கள் என்னென்னா, அதாவது இப்போ நீங்கள் Tamil, maths, G K, current affairs, science இந்த அஞ்சுமே வந்து ஒரே ஆங்கிளில் எல்லோரும் படிக்க முடியாது. அதாவது கரண்ட் அஃபேர்ஸ் வந்து படிக்கணும்னா அதுக்கு ஒரு மெத்தட் இருக்குது, மேக்ஸுக்கு ஒரு மெத்தட் இருக்குது, சயின்ஸுக்கு ஒரு மெத்தட் இருக்குது, தமிழ்னா அது படிக்கிறதுக்குன்னு ஒரு தனி மெத்தடே இருக்குது. அப்போ ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு மெத்தட் இருக்குது. ப்ளஸ் வந்து பார்த்தோன்னா எவ்வளோக்கு தூரம் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும், எவ்வளோ தூரம் வந்து பார்த்தோன்னா அது நமக்கு வந்து மார்க்கு வரக்கூடிய ஏரியா அப்படிங்கிறது நமக்கு எல்லாருமே தெரியும், ஓகேங்களா? ஸோ இப்போ உங்கள்கிட்ட நான் சொல்லக்கூடிய ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, இப்போ எல்லோரும் படிச்சுட்டு இருக்கீங்க, உங்களுக்கு எல்லாத்துக்குள்ளே என்ன ஒரு பயம் இருக்குன்னா, எக்ஸாமுக்குள்ளே நான் எல்லாத்தையும் முடிச்சிட முடியுமா அப்படிங்கிற ஒரு பயம் இருக்கும். ஏன் அந்த பயம் உங்களுக்கு இப்போ வருது? வரும், கண்டிப்பாக வரும். ஏன் வரும் அப்படின்னா, நான் இவ்வளோ தான் நான் படிச்சிருக்கேன், இன்னும் நாட்கள் வந்து கம்மியாக தான் இருக்குது, நான் அவ்வளவும் படிச்சிட முடியுமா? ஒரு பாடம் எடுக்க படிக்கிறதுக்கு இவ்வளோ நேரம் ஆகுது, ஒரு இதை முடிக்கிறதுக்கு இவ்வளோ நேரம் ஆகுது, இன்னும் எவ்வளவோ படிக்க வேண்டியது இருக்குது அப்படிங்கிற ஒரு குழப்பம் என்ன ஆகும்னா, எப்படி நம்ம இந்த ஃப்ளோவில் படிச்சுட்டு போனால், இந்த ஸ்பீடில் படித்தா ஒரு பாடம் படிக்கவே எனக்கு பத்து நாள் ஆகுது, ஒரு பாடம் படிக்க ஒரு வாரம் ஆகுது, இல்லை ஒரு சிலபஸை முடிக்கிறதுக்கு ஒரு ஒரு ஸ்கெடியூல் முடிக்கிறதுக்கு ரெண்டு வாரம் ஆகிடுது, இப்படியே போனால் எப்படி நான் முடிக்க முடியும் அப்படின்னு ஒரு தோணல் எல்லாத்துக்கும் இருக்கும், ஓகேங்களா? ஸோ நான் ஒரே ஒரு விஷயம் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, உங்களுக்கு ஸ்ட்ராங்கான ஃபவுண்டேஷன் ஒன்று சொல்லுவாங்க, அதாவது பேஸ் மட்டம், ஓகேங்களா? அந்த பேஸ் நீங்கள் ஸ்ட்ராங்காக போடுங்க. நான் உங்களுக்கு சொல்லக்கூடிய அந்த விஷயம் அதுதான். இப்போ என்னென்னா, ஒரு எக்ஸாம்பிள் நான் சொல்கிறேன் பாருங்களேன். இப்போ நியூ புக் எடுத்துக்கங்க. நியூ புக்கு நீங்கள் சிக்ஸ்த்து டு டென்த்து வரைக்கும், சார் சிக்ஸ்த்து டு டென்த்து வரைக்கும் நியூ புக்கு, அதுக்கப்புறம் லெவன்த்து டுவெல்த்து நியூ புக்கு.
Sixth to tenth new book first தரவாக முடிச்சுட்டு அதுக்கப்புறம் லெவன்த்து டுவெல்த்து நியூ புக்கு அது ஒரு ஒரு eighty percent ninety percent syllabus base பண்ணி முடிச்சிட்டிங்கன்னா, இதை முடிச்சிட்டாலே நீங்கள் கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா நைன்ட்டி பர்சன்டேஜ் தமிழ் நீங்கள் முடித்த மாதிரி தான். நீங்கள் எதுக்கு பயப்படுவீங்க? இப்போ இன்கேஸ் சார் நான் ஓல்டு தமிழ் நான் படிக்கல, சிறப்பு தமிழ் நான் படிக்கல, கொஞ்சம் கொஞ்சம் தான் படிச்சிருக்கேன். இங்கே பாருங்க, நல்லா கேட்டுக்குங்க, நான் சொல்கிற இந்த பேஸ் மட்டம் போகிறதுக்கு தான் டைம் ஆகும். அந்த பேஸ் மட்டம் போகிறதுக்கு நீங்கள் டைம் வந்து நல்லா எடுத்துக்கிட்டிங்கன்னா பில்டிங் எழுப்புறது ரொம்ப ஈஸி. இந்த இந்த கருத்தை நல்லா மைண்டில் வச்சுங்க, பில்டிங் எழுப்புறது ரொம்ப ஈஸி. எப்படி சார் அப்படின்னா, இப்போ நான் உங்களுக்கு டென்த்து ஒவ்வொரு இயலாக உங்களுக்கு கொடுத்துட்ருக்கேன். டென்த்து முடிச்சுட்டு நைன்த்து, நைன்த்து முடிச்சுட்டு எயித்து, செவன்த்து, சிக்ஸ்த்து அப்படி போயிட்டுருக்கோம். ஓகேங்களா? இதுதான் பேஸ். என்னை பொறுத்த வரைக்கும் இதுதான் பேஸ் மட்டம். உங்களுக்கு பேஸ் மட்டம் ஸ்ட்ராங்காக போட்டு நச்சுன்னு உட்கார வச்சுட்டுன்னு வச்சிங்களேன், இதில் படித்த ஆளுங்க தான் நிறைய இடத்துல உங்களுக்கு ஓல்டு புக்காக இருக்கட்டும், இல்லை நீங்கள் லெவன்த் டுவெல்த்தாக இருக்கட்டும், ரிப்பீட் ஆகும். நிறைய இடத்துல ரிப்பீட் ஆகும். இப்போ நான் என்ன பண்ண போறேன்னா, அந்த பேஸ் உங்களுக்கு நான் ஸ்ட்ராங்காக போட்டேன்னா ஓல்டு புக் என்ன தெரியுமா பண்ணுவேன் நான்? உங்களுக்கு எக்ஸாம்பிள் நான் சொல்கிறேன். ஓல்டு புக் என்ன பண்ணுன்னா, ஒரே வாரத்தில் ஓல்டு புக்கை முடிச்சுட்டு போயிட்டே இருக்கலாம். சீரியஸாக சொல்கிறேங்க, ஒரே வாரத்தில் ஓல்டு புக்கை நீங்கள் கம்ப்ளீட் பண்ணிடலாம். அது எப்படி சார் ஒரே வாரத்தில் old book sixth to tenth ஒரே வாரம் கம்பல்சரி நான் சொல்கிறேன், ஓல்டு புக்கு உங்களால் கம்ப்ளீட் பண்ண முடியும். நான் உங்களுக்கு கம்ப்ளீட் பண்ண வச்சுருவேன். அப்போ என்னென்னா, இதே வந்து sixth to tenth new book complete பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டால் வாய்ப்பு கம்மி. ஏன் சார் அது மட்டும் வாய்ப்பு கம்மினா, அது நீங்கள் இப்போ இனிஷியல் இனிஷியலாக இப்போ நீங்கள் படிக்கிறீங்க பாருங்கள். இன்றைக்கி நம்ம நடத்துனதில் கூட பாரதியார் பற்றி நடத்தியிருப்போம். அப்போ எல்லாரோடது நீங்கள் இப்போ நீங்கள் புதுசாக இப்போ தான் நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்க, மண்டையில் நல்லா ஸ்ட்ராங்காக ஏற்றுறீங்க. அதே சிக்ஸ்த்து டு டென்த்து நீங்கள் ஓல்டு புக்கு போகும்போது நீங்கள் நியூ புக்கில் படித்த அறுபது பர்சன்டேஜ் கண்டென்ட் உங்களுக்கு அங்கே அப்படியே வந்துடும். நீங்கள் பயப்படவே தேவையில்ல. கம்பராமாயணமாக இங்கேயே படிச்சிருப்பீங்க, அங்கே போயிட்டு நூறு குறிப்புக்கு நீங்கள் பெருசாக பண்ண தேவையில்ல. பாரதியாரா கிட்டத்தட்ட நியூ புக்கில் எல்லா தகவலும் வந்துடும். ஓல்டு புக்கு போகும்போது பெருசாக ஆசிரியர் குறிப்புக்கு நீங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ண தேவையில்ல. பாரதிதாசனா இங்கேயே முடிச்சு. அப்போ என்னென்னா, ஒரு செவன்ட்டி பர்சன்டேஜ் ஓல்டு புக்குக்கான ஃபவுண்டேஷன் நீங்கள் இங்கே நியூ புக்கு படிக்கும் போதே படிச்சிட்டீங்க. அப்புறம் எனக்கு எப்படி ஓல்டு புக்கு டைம் எனக்கு ஆகும்? ஜஸ்ட் ஒன் வீக் அல்ல, அதிகபட்சம் பத்து நாள்ப்பா. நான் அடித்து சொல்கிறேன், பத்து நாளில் என்னால் உங்களை ஓல்டு புக்கு முடிக்க வைக்க முடியும். ஆனால் அது எப்போ தெரியுமா முடியும் என்னால்? நீங்கள் new book sixth to tenth plus eleventh twelfth syllabus base பண்ணி இதை நீங்கள் முடிச்சிருந்தீங்க அப்படின்னா என்னால் அடித்து சொல்ல முடியும், நீங்கள் ஓல்டு புக்கை பத்தே நாளில் தரவா பக்காவாக, இப்போ நம்ம எப்படி ஒவ்வொரு இயலும் நம்ம பார்த்துட்ருக்கோம் அதே மாதிரி பக்காவாக உங்களை என்னால் வந்து முடிக்க வைக்க முடியும். பத்தே நாள் கன்ஃபார்மாக சொல்கிறேன். ஒவ்வொரு இதுக்கும் ரெண்டு ரெண்டு நாள் எடுத்துக்கிட்டாலே போதும். அழகாக நான் உங்களுக்கு என்ன சொல்கிறேன், ஓல்டு புக்கெலாம் எப்போ இருந்து நான் வந்து ஓல்டு புக்கு நான் பார்த்துட்டு இருக்கேன், அதில் இருக்கிற கண்டென்ட்ல அப்படி எனக்கு மனப்பாடமாக தெரியும். அது இல்லாமல் ஓல்டு புக் ஒரு ஒரு இயல் முடிக்கிறது ரொம்ப ஈஸி.
அப்போ பத்து நாள் நீங்கள் ஓல்டு புக்கு முடிச்சிடுவீங்க. ஆனால் நீங்கள் இப்போ இப்போ நீங்கள் என்ன கால்குலேட் பண்ணிகிட்டு இருப்பீங்கன்னா, இப்போ ஒரு இயல் படிக்க இவ்வளோ நேரம் ஆகுது, அப்போ ஓல்டு புக்கு ஒரு இயல் படிக்கும் அதே நாள் ஆகும் நீங்கள் நினைக்கிறீங்களா? அதுதான் தப்பு. நீங்கள் பண்ணுற தப்பு அதுதான். அதாவது இப்போ ஒரு பாடம் எடுக்கிறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகுதோ அதே மாதிரி தான் பின்னாடியும் அந்த பாடம் படிக்க அவ்வளோ நேரம் ஆகும் நீங்கள் நினைக்கிறீங்களா? அந்த கால்குலேஷன் தான் தப்பு. நான் சொல்கிறது புரியுதுங்களா உங்களுக்கு? அப்போ பாருங்கள், பத்து நாள் ஓல்டு புக்கு முடிச்சிடுவோம், அவ்வளோதான். நீங்கள் எதுக்கு பயந்துட்டு பயந்துட்டு இருந்தீங்க, அது முடிஞ்சு. அடுத்து சிறப்பு தமிழ். சார் நான் சிறப்பு தமிழ் நான் படிக்கவே இல்லை சார், என்ன சார் பண்ணுறது? கொஞ்சம் கொஞ்சமாக ப பார்த்துருக்கேன், அதை பார்த்தாலே கடுப்பாகுது சார் சிறப்பு தமிழ். ஓ கடுப்பாகுதா? சரி என்ன பண்ணலாம் சிறப்பு தமிழ்? ஓகே சரி நான் சொல்கிறேன். சிறப்பு தமிழ் கொஞ்சம் கொஞ்சம் நீங்கள் பார்த்துருக்கீங்களா? சரி நான் சொல்கிறேன். என்னது, ஒரு ஓல்டு சிறப்பு தமிழில் லெவன்த்து ஸ்டாண்டர்ட் சிறப்பு தமிழில் ஒரு முந்நூறு கொஷின் ஒன் மார்க்காக, நல்லா கேட்டுங்க, ஒரு முந்நூறு கொஷின் ஒரு ஒன் மார்க்காக, ஓகேங்களா? இப்போ கிடையாது, நான் சொல்கிறது வந்து பார்த்தோன்னா ஒன்ஸ் இந்த சிக்ஸ்த்து டு டென்த்து ப்ளஸ் இந்த eleventh twelfth old book new book இது முடிச்சதுக்கப்புறம், அப்புறம் ஓல்டு புக்கு முடிச்சதுக்கப்புறம் சிறப்பு தமிழ். அதாவது இப்போ படிக்கிறவங்க படிச்சுட்டு இருங்க, இல்லை நான் தொடவே இல்லை சார், நான் இது இதுதான் படிச்சிருக்கேன், தொடவே இல்லைன்னா என்ன பண்ணோம்? சரிப்பா லெவன்த்து ஸ்டாண்டர்டு சிறப்பு தமிழ் ஒரு முந்நூறு ஒன் மார்க் நான் லைவாக வரேன். வந்துட்டு முந்நூறு ஒன் மார்க், அதாவது அந்த சிறப்பு தமிழில் இருக்கக்கூடிய ரொம்ப முக்கியமான பாயிண்ட்டு, எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் இருக்கக்கூடிய ஒரு முந்நூறு ஒன் மார்க்கு நான் லைவாக வந்து அன்னைக்கு ஒரு நூறு கொஷின் ஒரு லைவு, மதியம் ஒரு நூறு கொஷின் ஒரு லைவு, நைட்டு ஒரு நூறு கொஷின் லைவ், அந்த மூணு லைவ் நான் வைக்கிறேன். ஜஸ்ட் நான் சொல்கிறது காது கொடுத்து நல்லா காது கொடுத்து கேளு, நல்லா காது கொடுத்து கேளு. அதில் ஃபுல் ஷார்ட்கட்டு நான் வந்து உங்களுக்கு நான் சொல்கிறேன். நீங்கள் மனப்பாடமே பண்ணாத அளவுக்கு என்னால் எவ்வளோக்கு எவ்வளோ ஷார்ட்கட் சொல்லி நான் முடிக்க முடியுமோ முடிக்கிறேன். அது ஒரு தடைக்கு ரெண்டு தடவை மட்டும் நீ கேளு, ஒரு மணி நேரம் நான் சொல்கிறத லைவாக கேளு. அடுத்த நாள் இல்லை இன்னும் ரெண்டு மூணு நாள் கழித்து அதே ஒரு மணி நேரம் திரும்ப ஸ்பெண்ட் பண்ணி கேட்டு பாருங்கள், முடிஞ்சு போச்சு. அதை நான் லைவ் டெஸ்ட்டாகவும் வைக்கிறேன், ஏதோ ஒன்று லைவ் டெஸ்ட்டு அது இதுன்னு வச்சு அந்த முந்நூறு ஒன் மார்க்கு உங்களுக்கு முடிக்க வைக்கிறேன். அதே மாதிரி தான் டுவெல்த்து ஸ்டாண்டர்டு. அப்போ சிறப்பு தமிழுங்கிறது ஒன்றும் இல்லை, ஒரு நாள் லைவில் லெவன்த்து முடிக்கிறோம், ஒரு நாள் விட்டு அடுத்த ஒரு நாள் டுவெல்த்து ஸ்டாண்டர்ட் லைவில் ஒன் மார்க் முடிக்கிறோம். மேக்ஸிமம் அந்த வாரத்துக்குள்ளே அந்த வாரத்துக்குள்ளே வெறும் சிறப்பு தமிழ் மட்டும் கிடையாது, நீங்கள் மற்றதெல்லாம் படிச்சுக்கிட்டு சைட்லேயே இந்த சிறப்பு தமிழ் ஒன் வீக்கில் முடிச்சுட்டு போயிடலாம். நான் படிக்கவே இல்லை அப்படிங்கிறதுக்காக நான் சொல்கிறேன், படிக்கவே இல்லை அப்படிங்கிறதுக்கு முந்நூறு ஒன் மார்க் படிக்கிறோம், டுவெல்த்தில் முந்நூறு ஒன் மார்க் படிக்கிறோம். இதை தாண்டி கேட்குறேன்னா விடுங்க பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி போகணும், அவ்வளோதான். அப்போ பாருங்களேன், பத்து நாள் இதை முடிக்கிறோம், அடுத்த ஒரு வாரத்தில் அதை முடிக்கிறோம்.
கிட்டத்தட்ட வந்து ரெண்டு வாரத்தில் முடிஞ்சிச்சு. அப்போ என்னென்னா, நீங்கள் எதுக்கு பயப்படுறீங்களோ அதுக்கு ஸ்மார்ட் ஒர்க் இருக்குது இருக்குது. நீங்கள் எல்லாத்துக்குமே ஒரே மாதிரி டைம் ஆகும்னு நீங்கள் எதிர்பார்க்காதீங்க. நான் சொல்கிறேன், எப்பவுமே ஒரு வீடு கட்டும்போது பேஸ் மட்டம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டைம் எடுக்கும். பேஸ் மட்டம்லாம் போட்டு இது பண்ணி அதுக்கு டைம் எடுத்துப்பாங்க. பில்லர்லாம் வச்சு அது இதுன்னு பண்ணி அதுக்கப்புறம் பில்டிங் எழுப்ப பாருங்கள், கட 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 கடன்னு எழுப்பிடுவாங்க. அப்போ நீங்கள் பேஸ் மட்டம் போடுற அதே டைம் தான் பில் பில்டிங் எழுப்புறதுக்கும் ஆகும் அப்படிலாம் கிடையாது. செங்கல் வச்சு வச்சு ஹைட் ஏற்றிட்டு போயிட்டே இருப்பாங்க. அது மாதிரி தான் உங்களுக்கு ஒரு சில இது ஸ்மார்ட் ஒர்க்கு இருக்குது, ஈஸியாக பண்ணலாம். நீங்கள் என்ன படிக்கணுமோ, இல்லை சார் நான் லெவன்த்து டுவெல்த்து ஓல்டு புக் கூட நான் படிக்கணும். லெவன்த்து டுவெல்த்து ஓல்டு புக்கு நான் சொல்கிறேனே, ஜஸ்ட் ஒரு டூ டேஸ் நான் முடிச்சு கொடுக்குறேன் லெவன்த்து டுவெல்த்து. ஏன்னா ஏழு ஏழு இருக்கும். லெவன்த்து ஸ்டாண்டர்டில் ஏழு ஏழு, டுவெல்த்து ஸ்டாண்டர்டில் ஏழு ஏழு இருக்கும். ஏழு ஏழு ஏழு. அதுவும் வந்து நூறு நூறு குறிப்பு, ஆசிரியர் குறிப்பு, முக்கியமான பாடல் வரிகள் மட்டும் தான் பார்க்க போகிறீங்க. அது ஒன்றுமே கிடையாது. ரெண்டே லைவ், ரெண்டே லைவ். ஒரு லைவ் லெவன்த்து ஓல்டு புக்கு, இன்னொன்று வந்து பார்த்தோன்னா டுவெல்த்து ஓல்டு புக்கு. முடிஞ்சு போச்சு. ஏன்னா நான் அது அது நாங்கள் படித்தப்போ இருந்தது, சமச்சீருக்கு முன்னாடி நான் படித்தேன். ஆக்சுவலாக நான் வந்து ரெண்டாயிரத்தி நாலில் லெவன்த்து படித்தேன், ரெண்டாயிரத்தி அஞ்சில் டுவெல்த்து படித்தேன். அப்போ வந்து பார்த்தோன்னா பிளாக் அண்ட் ஒயிட் புக்கு இருக்கும். அந்த புக்கு தான் அது நான் படித்தது. தாயுமானவர் தான் ஃபஸ்ட்டு கொடுத்துருப்பாங்க லெவன்த் ஸ்டாண்டர்டில், பராபர கண்ணியே அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. அதெல்லாம் மைண்டில் அப்படியே இருக்குது. அதெல்லாம் நீங்கள் அதே ஆசிரியர் குறிப்பு நூறு குறிப்புலாம் இங்கே நம்ம பார்த்த கண்டென்ட் தான் கிட்டத்தட்ட அது நெருங்கிடும். நான் ஏன் முடிச்சிடும்னு நான் சொல்கிறேன்னா, நீங்கள் இங்கே படிக்கிறீங்கள நியூ புக்கு, அந்த பேஸ் தான் எல்லா இடத்துலையும் பாதி பாதி உங்களை சீக்கிரம் ஓட வைக்கும். ஏ இவ்வளோ தானே இவ்வளோ தானே, ஏ எல்லாம் படித்தது தானே ரிப்பீட் ஆகிட்டே இருக்குது, எக்ஸ்ட்ரா என்ன அப்படிங்கிற மாதிரி போயிடும். அப்போ எதுக்கு டைம் ஆகும்னா, சிக்ஸ்த்து டு டென்த்து நியூ புக்கை முடிக்கிறதுக்கும் லெவன்த்து டுவெல்த்து நியூ புக்கு முடிக்கிறதுக்கு மட்டும்தான் டைம் ஆகுமே தவிர, அதோட கான்ட்ரிபியூஷன் நம்ம ஓல்டு புக்கு கொண்டு போகும்போது நிறைய. இப்போ கம்பராமாயணம் எடுத்துக்கிட்டிங்கன்னா படித்த கம்பராமாயணத்தில் என்ன, இங்கே படித்த கம்பராமாயணம் தான் அங்கே இருக்க போகுது. அதே ஆசிரியர் குறிப்பு அதே நூறு குறிப்பு தான் அங்கே போய் மாறப்போதா? நான் கம்பரை பற்றி இங்கே இருக்கிற தகவல் அங்கே இருக்குது மாறப்போதா? இல்லை கம்பராமாயணம் மாறப்போதா? கிடையாது. பாரதியார் மாறப்போதா? கிடையாது. பாரதிதாசன் மாறப்போகுதா? கிடையாது. எல்லாமே திருவிக்கா மாறப்போகுதா? கிடையாது. அப்போ செவன்ட்டி பர்சன்டேஜ் ஃபவுண்டேஷன் நீங்கள் இங்கேயே போட்டுருவீங்க. ஓல்டு புக்கு போகும். முடிஞ்சா நியூ புக்கு ஓல்டு புக்கு முடிச்சிட்டா ப்ரீவியஸ் கொஷின் பேப்பர் தமிழ் ஒரு பத்து செட்டு, இன்னும் பத்து செட்டு பாஞ்சு செட்டு கொஷின் பேப்பர் எடுத்துகிட்டு டெய்லி ஒரு லைவ் தமிழ் கொஷின் பேப்பர் மட்டும் live, new book old book எல்லாமே. நான் தான் சொல்கிறேன்லங்க, கடைசியில் பண்ண வேண்டிய விஷயங்கள் நிறைய ஈஸியாக பண்ண வேண்டியதுல நிறைய இருக்குங்க. நான் தான் சொல்கிறேன், நீங்கள் என்னென்னா இப்போ இப்போ நீங்கள் நீங்கள் அதாவது உங்கள் உங்கள்கிட்ட நான் ரெக்வஸ்ட்டாக சொல்கிற ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, ஃபவுண்டேஷன் ஸ்ட்ராங்காக போடுங்க, நல்லா தரவாக லேர்ன் பண்ணிக்கங்க.
நல்ல தரவாக நம்ம பேட்ச் உண்டு கூட நான் தான் சொல்லுவேன், நீங்கள் சிலபஸை முடிக்கிற வரைக்கும் நீங்கள் எதை பற்றி ஒரி பண்ணாமல் ஸ்கெடியூலை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கன்ட்டு நம்ம பேட்சில் தான் அடித்து சொல்வேன். நீ ஏப்ரல் இருபதாம் தேதி சிலபஸ் முடியுது, அது வரைக்கும் எதை பற்றி கவலைப்படக்கூடாது. நீ எவ்வளோ பின்னாடி வர முன்னாடி வர அதை பற்றிலாம் கவலைப்படக்கூடாது. ஒன்று ஒன்றா முடிச்சு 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 அடுத்தடுத்த ஸ்கெடியூல் வந்துக்கிட்டே இரு. வேறு எதை பற்றி நீ ஒரி பண்ணாத. ஏப்ரல் டுவெண்ட்டிக்கு அப்புறம் நீ எதெல்லாம் முடிக்கலையோ அதை ஸ்மார்ட்டாக எவ்வளோ சீக்கிரம் உன்னை நான் முடிக்க வைக்க முடியுமோ முடிக்க வைப்பேன். ஏன் அது என்னால் முடியும்னு நான் சொல்கிறேன்னா, இங்கே ஃபவுண்டேஷனுக்காக நீங்கள் படிச்சிருக்கீங்களா அந்த தகவலே எனக்கு போதும். அதை வச்சு உங்களை நான் அதை ஈஸியாக முடிக்க வைப்பேன். நான் தான் சொல்கிறேன்ல, ஒருத்தனை சைக்கிள் ஓட்ட நான் கற்ற வச்சு கற்றுக்கு கற்றுக்க வச்சுட்டுன்னு வச்சுங்களேன், எது கஷ்டம் நீங்கள் சொல்லுங்களேன். ஒருத்தனை சைக்கிளில் உட்கார வச்சு அந்த ஹேண்ட்பேர் பிடிச்சி நேராக கீழே சாயாத அளவுக்கு ஓட்டி கற்றுக் கொடுக்குறதா கஷ்டம். அதை நான் கற்றுக் கொடுத்துட்டேன்னா அதே ஃபார்மேட்டு தான் வண்டிக்கும். ஏன்னா அவன் வந்து சாயாமல் இருக்கிறதுக்கு நான் சைக்கிள்லேயே கற்றுக் கொடுத்துட்டேன். இப்போ வண்டி கற்றுக் கொடுக்கறதுக்கு எனக்கு அதே நாட்கள் ஆகுமானா ஆகாது. அது ஜஸ்ட் ஒரு ஒரு எக்ஸல் டிவி டிவிஎஸ் எக்ஸல் நம்ம வந்து இப்படி முறுக்கு மெதுவாக போகும், அவ்வளோதான். சைக்கிளோட ஃபார்மேட் அப்படியே. இப்போ பாருங்கள், சைக்கிள் கற்றுக்கிறது நமக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். குரங்கு பெடல் போடணும், ஏறி உக்காரணும், சாயிற மாதிரி போகும், ஒருத்தர் டக்குன்னு பிடிக்கணும். ஆனால் வண்டி பாருங்கள் டக்குன்னு ஓட்டி கற்றுப்போம். உங்களுக்கு புரியுதுங்களா நான் என்ன சொல்ல வரங்கிறது புரியுதுங்களா உங்களுக்கு? அப்போ அந்த இனிஷியல் ஸ்டேஜில் கற்றுக்கிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். அதுக்கப்புறம் அது ரொம்ப ஈஸியாக போயிடுன்னு நான் சொல்கிறேன். புரியுதுங்களா உங்களுக்கு? கிளியரா? அதனால் நீங்கள் பயந்துக்காதீங்க. நான் உங்களுக்கு அதான் சொல்கிறேன். இந்த நைன்ட்டி டேஸ் பிளான் நீங்கள் இன்கேஸ் ஃபாலோ பண்ணுறதா இருந்தாலும் சரி, நம்ம ஸ்கெடியூல் ஸ்டடி பிளான் நீங்கள் ஃபாலோ பண்ணுறதா இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி, ஸ்ட்ராங்காக நான் சொல்லக்கூடிய விஷயங்கள். இப்போ நான் இந்த ஜிகே பாடங்கள் கூட நான் என்ன சொல்லியிருந்தேன், ஐம்பது பாடம், இந்த தொண்ணூறு நாள் ஐம்பது பாடம் நச்சுன்னு முடிங்க. நம்ம ஸ்டடி பிளான் ஃபாலோ பண்ணுறவங்க அதே பாடம் தான், நம்ம ஸ்டடி பிளான்லேயும் அதே மாதிரி தான் கொடுத்துருப்போம். ஒவ்வொரு ஸ்டடிலையும் ஒவ்வொரு ஸ்டடி பிளான்லையும் வந்து பார்த்தீங்கன்னா மூணு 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 பாடம் வச்சுட்டே இருப்போம். திடீர்னு வந்துட்டு சார் நான் டுவெல்த் எக்கனாமிக்ஸ் படிக்கவே இல்லை, டுவெல்த் எக்கனாமிக்ஸ் படிக்கலையா, சரி ஓகே ஒரு ரெண்டு மூணு லைவை போட்டு விட்றேன் வாங்க பார்த்துக்கலாம். ஒவ்வொரு பாடமும் ஸ்மார்ட் நோட்ஸ் எடுத்து கட அதெல்லாம் அதெல்லாம் கடைசி நேரத்தில் பண்ண வேண்டியது, இப்போ பண்ண முடியாது. கடைசி நேரத்தில் எமர்ஜென்சியாக ஓகே நீங்கள் டுவெல்த் எக்கனாமிக்ஸே படிக்கல, நான் வரேன், ஒரு அஞ்சு பாடம் வச்சுக்கலாம், டெய்லி ஒரு பாடம் லைவில் வந்து கவனி, நல்லா காது கொடுத்து கவனி. ஏன்னா அதுக்கு ரிவிஷன் தேவைப்படாது. ஏன்னா அப்போ நீங்கள் கவனிக்கிறீங்கல்ல, அப்படியே கவனிச்சுட்டு அப்படியே போய் எக்ஸாம் எழுதுற மாதிரி இருக்குது. அந்த ஒன் மந்த் கேப்பில் நீங்கள் அதெல்லாம் பண்ணுவீங்க. நான் சொல்கிறேன், இன்கேஸ் நீங்கள் ஏதாவது படிக்கலைன்னா ஸ்மார்ட்டாக என்ன பண்ணுமோ பண்ணலாம். போன குரூப் ஃபோருக்கு அப்படி தான் பண்ணோம் நம்ம. சிக்ஸ்த்து டு நைன்த்து நிறைய பேர் படிக்கலையே நீங்கள். Sixth to ninth smart notes எடுத்து ஒரு அஞ்சாறு லைவ் தான் வச்சேன், ஃபுல்லாக டோட்டலாக கம்ப்ளீட் பண்ணி கொடுத்தோம். புரியுதுங்களா உங்களுக்கு? ஸ்மார்ட்டாக கடைசியில் என்ன விஷயங்கள் பண்ணணுமோ பண்ணலாம், தாராளமாக பண்ணலாம். அதுக்கு நீங்கள் பேஸாக பேஸ் மட்டமாக நமக்கு மார்க் வரக்கு இப்போ ஐம்பது பாடம் ஜிகே பாடமா, ஐம்பது பாடத்துலேருந்து கேள்வி கேட்டால் நச்சுன்னு போகிற அளவுக்கு நம்ம ரெடி ஆகிடணும். தமிழ் நியூ புக்கு நல்லா படிச்சிருக்கீங்களா, ஓகே, அதை வச்சு நம்ம ஓல்டு புக்கும் கவர் பண்ணி விட்டுடலாம். அப்போ தமிழ் நல்லா ஸ்ட்ராங்காக நமக்கு மார்க் வந்துடும்.
இதுக்கப்புறம் தான் அதே மாதிரி இந்த தொண்ணூறு நாளில் தான் நான் இப்போ மேக்ஸுக்கு நான் நாளைக்கு காலைல அதான் மொதல் வீடியோ அதான் கொடுக்க போகிறேன். மேக்ஸ் நீங்கள் என்ன ஃபாலோ பண்ணணும், திங்கக்கிழமை இருந்து நம்ம ஃபாலோ பண்ண போகிறோம். அது என்னங்கிறது நான் சொல்கிறேன். இந்த நைன்டி டேஸ் பிளான் ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு. அப்போ மேக்ஸில் ஒரு ஆறு ஏழு டாபிக் இது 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 நீங்கள் டிசம்பர் இந்த தொண்ணூறு நாளில் இதை நீங்கள் கம்ப்ளீட் பண்ணின்னு வச்சிங்களேன், உங்கள் கையில் நான் கன்ஃபார்ம் சொல்கிறேன், உங்கள் கையில் ஒரு வேலை நான் அடித்து சொல்கிறேன், நான் அசூரன்ஸ் கொடுக்குறேன் சார், நான் தொண்ணூறு நாள் இதை நான் முடித்து காட்டுறேன் சார், ஆனால் நீங்கள் எனக்கு என்ன வேலை வாங்கி வச்சு காட்டுங்க சார்னா நான் காட்டுறேன். தொண்ணூறு நாள் நான் சொல்கிற பிளான் படி நீ ஃபாலோ பண்ணு, உன்னை நான் வேலை வாங்க நான் காட்டுறேன், நீ ஃபாலோ பண்ண ரெடியாக நீ பார்த்துக்கோ. நான் சொல்கிறத நீ கடைசி வரையும் நீ கேளு. எக்ஸாம் எக்ஸாம் அல்ல கொஸ்டின் எழுதிட்டு வந்து நீ என்கிட்ட பாரு, என்ன நீ வந்து கேளு. எக்ஸாம் அல்ல கொஸ்டின் எழுதும்போது உனக்கு தெரிஞ்சுக்கும். நம்ம இதில் போன தடவை பாஸ் பண்ண ஒரு ஸ்டூடெண்ட்ஸ் போட்டிருப்பாங்க பாருங்கள், ஒரு பையன் போட்டிருப்பான், அந்த பையன் சொல்லியிருப்பான் பாருங்க, அவன் எவ்வளோ தெரியுமா mark, one seventy eight mark, one seventy eight question. அவன் சிம்பிளாக ஒரு வார்த்தை சூப்பராக சொல்லியிருப்பான் கடைசியாக. என்ன தெரியுங்களா அது? சார் நான் டுவெல்த்து, அதாவது சாரோட இதில் தான் நான் படித்தேன், நான் டுவெல்த்து ஹிஸ்ட்ரி நான் படிக்கவே இல்லை, டுவெல்த்து ஹிஸ்ட்ரி அந்த பையன் தொடலை. பேட்சில் நான் சொல்லியிருந்தேன், டே தம்பிகளா டுவெல்த்து ஹிஸ்ட்ரி படிக்காதவன் ஒன் மார்க் நான் கொடுப்பேன், அதை படிச்சுக்கோ. கடைசியாக மொத்தம் ஒம்பது பாடம் தான். ஒம்பது பாடத்துலேயும் ஒவ்வொரு பாடத்துலேயும் அதிகபட்சம் வந்து பார்த்தோன்னா ஒரு முப்பது நாற்பது கொஷின் தான் இருக்கும். ஒன் மார்க் முப்பது நாற்பது கொஷின் தான் இருக்கும். அதிகபட்சம் ஒரு ஐநூறு ஒன் மார்க்கு தான் இருக்கும் டுவெல்த்து ஹிஸ்ட்ரியில். நல்லா பார்த்துட்டு போயிரு. ஐநூறு ஒன் மார்க்கு, புக் பேக்கு, அந்த பாக்ஸ் ஐட்டம், இதை மட்டும் நீ பார்த்துட்டு போ. டுவெல்த்து ஹிஸ்ட்ரி படிக்கலையும் பயப்பட பயப்படாது. ரெண்டு நாளில் முடிச்சு ஐநூறு ஒன் மார்க் படிக்க மாட்டியா என்ன? படிச்சிடலாம், பார்த்துட்டு போயிடு, விட்டுறாதீங்க. அந்த பையன் பாருங்கள், அந்த டுவெல்த்து ஹிஸ்ட்ரியிலேருந்து கேட்ட எல்லா கேள்வியுமே அந்த பையன் வந்து ஆன்சர் பண்ணிட்டான். அந்த வீடியோவில் சொல்லியிருப்பான் பாருங்கள். ஏன்னா எனக்கு தெரியுமில்ல என்னென்ன கேள்வி கேட்டிருக்காங்க, எது எதெல்லாம் நான் வந்து எடுத்து கொடுத்துருப்பேன் தகவலை, எது எது டெஸ்ட் கொஸ்டின் பேப்பரில் நான் வச்சுருப்பேன், தியரட்டிக்கலாக எது எதெல்லாம் வச்சுருப்பேன், ஒன் மார்க்காக எது எதெல்லாம் வந்து நான் ஆன்லைனில் கொடுத்துருப்பேங்கிறது எனக்கு தெரியுமில்ல. எல்லா கொஸ்டினும் டுவெல்த்து ஹிஸ்ட்ரியில் எல்லாமே நான் வந்து கொஸ்டினில் செட் பண்ணியிருப்பேன். ப்ளஸ் ஒன்லைனரில் நான் ஆட் பண்ணியிருப்பேன். ஏன்னா அவ்வளோ ஈஸியாக ஒன் மார்க் வந்து டிஎன்பிஎஸ்சியில் வந்து பார்த்தோன்னா லாஸ்ட் குரூப் ஃபோரில் டுவெல்த்து ஹிஸ்ட்ரிலேருந்து அவ்வளோ ஈஸியாக கொஸ்டின் கேட்டாங்க. எல்லாம் டைரக்ட் கொஸ்டின் தான். தொழிலாளன் தொழிலாளனுங்கிற அந்த இது வந்து பார்த்தோன்னா கேட்டிருந்தாங்க. அதெல்லாம் டைரக்ட் கொஸ்டின் அப்படியே. அப்புறம் அந்த மாட்டு வண்டி சம்மந்த மாட்டு வண்டிக்கு சிறந்தது அப்படிங்கிற மாதிரிலாம் கொடுத்துருப்பாங்க, அன்னி பெசன்ட் அம்மையார் சம்மந்தமாக. எல்லாம் டைரக்ட் கொஸ்டின், எல்லாம் ஒன்லைனில் இருக்கிற கொஸ்டின். ஸோ அப்போ பார்த்துங்களா, அந்த பையனுக்கு டுவெல்த்து ஹிஸ்ட்ரி படிக்கலைங்கிற அந்த கவலையை கடைசியாக என்ன பண்ணாச்சு, ரெண்டே நல்லா அதை முடிச்சிட்டான். ஸோ எதுவுமே படிக்கலைங்கிறதுக்கு அதை பார்த்துட்டு போயிட்டால அவனுக்கு பாருங்கள், அதுலேருந்து அப்படியே கேள்வி வந்துருச்சு, போட்டான், பாஸ் பண்ணிட்டான்.
நான் அதுதான் சொல்கிறேன், நான் அதுக்கு தான் சொல்கிறேன். அவன் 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 எதில் ஸ்ட்ராங்காக இருந்தானோ அதை நம்பிட்டு போனான். எதை வந்து படிக்காமல் இருந்தானோ அதை கடைசியில் அவனால் என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிட்டு போனான். கடைசி அவனுக்கு ரிசல்ட் பாருங்கள், அவன் ஸ்ட்ராங்கானதுலேருந்து மார்க் வந்துருச்சு. படிக்கவே இல்லைன்னு கவலைப்பட்டதுலேருந்து அவன் ஸ்மார்ட் ஒர்க்காக பண்ணதுக்கு மார்க் வந்துருச்சு. அதனால தான் ஒன் செவன்ட்டி எயிட் கொஷின். கண்ணா, நான் உங்ககிட்ட அதான் சொல்கிறேன், ஒரு சில விஷயங்கள் நம்ம இப்போ சொன்னால் புரியாது, இப்போ சொன்னால் உங்களுக்கு புரியாது. ஒரு நைன்டி டேஸ் பிளான் ஃபாலோ பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஒரு அதான் நைன்டி டேஸ் பிளான் என்னதுன்னு கூட கிடையாது கண்ணா. நீ ஓனாக கூட படி, நான் தான் சொல்கிறேன், என் சேனலை கூட நீ ஃபாலோ பண்ணாத, நீ சுயமாக கூட படி. ஆனால் தொண்ணூறு நாள் நான் சொல்கிற அட்லீஸ்ட் இந்த நியூ புக்கு ஒரு ஐம்பது லெசன், நான் கொடுத்த ஐம்பது லெசன் முக்கியமான லெசன் கண்ணா. எல்லாமே சிலபஸில் க டைரெக்டாக கவர் ஆகக்கூடிய லெசன் கண்ணா, மார்க் வரக்கூடிய ஏரியா கண்ணா. அந்த ஐம்பது லெசன், அந்த ஒரு ஏழு மேக்ஸ் டாபிக், ஆறு மேக்ஸ் டாபிக், ஏழு டா மேக்ஸ் டாபிக், அந்த ஐநூறு சம் சீரீஸில் ஒரு இரநூத்தம்பது சம், அவ்வளோதான் கண்ணா. இதை மட்டும் இந்த தொண்ணூறு நாள் நீ வீட்டிலேயே வந்து கூட ப படிக்கண்ணா. நீ வந்து நான் சொல்கிறேன், என் வீடியோ பார்க்காத, என் சேனல் ஃபாலோ பண்ணாத, என் மோட்டிவேஷனுக்கு எதுவுமே பண்ணாத கண்ணா. நீ ஓனாக கூட படிச்சுக்கோ, பட் இதை பண்ணு கண்ணா. இதை பண்ணிவிட்டு நீ எது வேணால் பண்ணு. அடுத்தது வேறு என்னென்ன நீ எக்ஸ்ட்ரா நீ பண்ணணும்னு நினைக்கிறே பண்ணிக்கோ. இல்லை தொண்ணூறு நாளுக்குள்ளேயே நீ முடிக்கினா கூட முடிச்சுக்கோ, அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நம்ம பேட்சில் படிக்கிறவங்க நீங்கள் ஸ்டடி பிளான் படி படிச்சுட்டு வாங்க, அவ்வளோதான். நீங்கள் ஸ்டடி பிளான் படி படிச்சிங்கன்னா கம்பல்சரி நான் சொல்கிறேன், நல்ல ஸ்கோரோட நல்ல மார்க்கோட நீங்கள் பாஸ் பண்ணலாம், அது உறுதி, கன்ஃபார்ம். நான் வந்து இப்போ போன வாரத்துலேருந்து படிக்கிறவங்களுக்கு நான் சொல்கிறேன், கிளியராக போன வாரத்துலேருந்து தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். இந்த நைன்டி டேஸ் பிளான் ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு நான் சொல்கிறேன், நீ நம்பிக்கை வச்சு நீ கடைசி வரையும் பயணிச்சுக்கண்ணா. உன் கையில் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நான் வேலை வாங்கி நான் கொடுக்குறேன். நீ கஷ்டப்பட ரெடியாக இருக்கண்ணா, உனக்கு வேலை உண்டு. நான் அதை தான் சொல்கிறேன். எது எப்படி எல்லோரும் பாஸ் பண்ணிடுவாங்கன்னா, கஷ்டப்பட்டு எவன் படிக்கிறான்னா எல்லோரும் பாஸ். நான் சொல்கிறேன், நீ கஷ்டப்பட்டு ஃபாலோ பண்ணு, நீ பாஸ், அவ்வளோதான். அதுக்கு நீ ரெடி ஆகிக்கண்ணா, அவ்வளோதான் நான் சொல்லுவேன். நீ இந்த எக்ஸாம் கிடையாது, எந்த எக்ஸாம் எடுத்தாலும் இந்த ஃபார்மேட்டு தாங்க நான் பயன்படுத்தி ஆகணும். ஏன்னா வேலை க டைம் கம்மியாக இருக்குது, என்னால் இவ்வளோ தான் படிக்க முடியும் அப்படின்னா இந்த ஸ்மார்ட் ஒர்க்கு தாங்கண்ணா உனக்கு நல்ல மார்க் எடுக்க வைக்கும். ஒவ்வொருத்தருக்கும் ஒரு வே இருக்கும், ஒவ்வொருத்தருக்கும் ஒரு வழி இருக்கும், ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பிளான் இருக்கும். நான் யோசிக்கிறது, நான் என் பசங்களுக்கு காட்டுற வழி அப்படிங்கிறதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவனுக்கு டைம் எப்படி கிடைக்கும், அவனால் டைம் அதிகமாக ஸ்பெண்ட் பண்ண முடியாது, கமிட்மெண்ட்டுக்குள்ளே தான் படிக்கிறான். அப்போ அவனுக்கு தகுந்த ஒரு வழியை தான் நான் கண்டுபிடிச்சி நான் கூப்பிட்டு போக முடியும். அதைத்தான் உங்களை நான் கூப்பிட்டு போயிட்டுருக்கேன். நீ நம்பிக்கை வச்சு ஃபாலோ பண்ணிக்கன்னா நான் அவ்வளோதான் நான் சொல்லுவேன். ரொம்ப சிம்பிளாக நீங்கள் பண்ண வேண்டியது எனக்கு இதுதான். தொண்ணூறு நாள் பக்காவாக நீ ட்ராவல் பண்ணிட்டே வந்திருக்கண்ணா. மீதி நீ எது எதெல்லாம் நீ கவர் பண்ணி நீ பயப்படுறியோ அது எல்லாமே பக்காவாக உனக்கு நான் முடிச்சு கொடுக்குறேன்.
பக்காவாக முடிச்சு கொடுக்க. நீ பயப்படவே பயப்படாத. ஏன்னா கடைசி ஒரு ரெண்டு மாதம் நம்ம பயணிக்கிற வேகமும் இப்போ நம்ம பயணிக்கிறதுக்கு இப்போ ரெண்டு கடைசி ரெண்டு மாதம் நம்ம வேகமாக ஓடுற ஓட்டத்தை இப்போ நம்ம ஓட முடியாது கண்ணா. இப்போ நீ வேகமாக ஓட முடியாது. ஏன்னா அப்போ ஓடுற ஓட்டங்கிறது நம்ம வேறு, கடைசியில் ஓடுறது. இது ஸ்டார்டிங்கில் ஓடும்போது வேகமாக ஓடிட முடியாது. ஏன்னா இது ஒரு டிஎன்பிசிக்கு ஒரு மாரத்தான். மாரத்தானில் எடுத்தது வேகமால ஓட முடியாது. மீடியம் ஸ்பீடில் போயிட்டு போயிட்டு இந்த கடைசி ஒரு மூணு ரவுண்ட் அடிக்கும் போது மட்டும் தான் வேகமாக போகணும். இப்பயே வேகமாக ஓடிட்டா மூச்சு அடித்து நம்ம நின்றுவோங்க ஒரு இடத்துல. ஏன்னா நமக்கு டைம் அவ்வளோதானே கிடைக்குது. நம்ம எல்லோரும் ஓடுறாங்களே, நம்ம ஓட முடியாது. அவன் வேகமாக ஓடுறான்னா அவனுக்கு டைம் இருக்குது, ஓடுறான். அவன் கமிட்மெண்ட்டுக்குள்ளே அவனுக்கு ஓடுறதுக்கு எல்லாத்துக்கும் வந்து டைம் இருக்குது, சுச்சுவேஷன் இருக்குது, அவன் ஓடுறான். நீ அதை பார்த்துட்டு ஓடாத கண்ணா, அவ்வளோதான் நான் சொல்லுவேன். ஸோ பார்த்துக்கோ, நான் சொல்கிறது சொல்லிட்டேங்க. நான் தான் சொன்னேன், இதுக்கு மேலே உங்கள் விருப்பம், இதுக்கு மேலே உங்கள் விருப்பம். கஷ்டப்பட்டு ஃபாலோ பண்ணுறவங்கள இப்போ நான் என்ன, நான் அப்போ மனக்கெட்டு ஒவ்வொரு லைவ் ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் உட்காந்து நான் சொல்லணும்னு அவசியமே இல்லை. ஆனால் எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது, எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது. நான் இதன்படி பயணித்து நான் கொண்டு போனால் கண்டிப்பாக சொல்கிறேன், என் பசங்களை மார்க் வச்சு நான் வந்து பாஸ் பண்ண வைப்பேன் அப்படிங்கிறதுல எனக்கு அதிக நம்பிக்கை இருக்குது. அதனால தான் ஒன்று ஒன்று யோசிச்சு யோசிச்சு எப்படி எப்படி பண்ணி எப்படி எப்படி என்கேஜாக வச்சுக்கணும், அந்த பாயிண்ட்ஸ் எல்லாம் எப்படி அவன் மைண்டுக்குள்ளே போய் செலுத்தணும், எப்படி ரீகால் பண்ண வைக்கணும், என்ன டிஃப்ரெண்ட்டான மெத்தடில் அவனை என்கேஜாக வச்சுக்கணுங்கிறத யோசிச்சு யோசிச்சு பண்ணிகிட்டு இருக்கோம். புரியுதுங்களா? கிளியரா? பார்த்துக்குங்க. அதுக்கப்புறம் உங்கள் விருப்பம்தான், சரிங்களா? ஸோ நல்லபடியாக படிங்க, நம்பிக்கையாக படிங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் கண்டிப்பாக எல்லோரும் வேலை எடுக்கிறோம், டிஎன்பிஎஸ்சி ஆஃபீஸில் நின்று ஃபோட்டோ எடுக்கிறோம், நாமளும் ஸ்டேட்டஸ் போடுறோம், கலக்கிறோம். ஓகேங்களா? ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு தகவலை சந்திக்கலாம். இது KRISHOBA ACADEMY question. Free time இந்த வீடியோ பற்றி பார்த்துக்குப்பா. மனசில் என்ன தோணுச்சோ நான் போட்டேன். எவ்வளோ நேரம் ஆயிருக்கு? இதுவே இருபது நிமிஷம் ஆயிடுச்சா? ஓகே, கம்மியான டைம் தான் கொடுக்குன்னு நினைப்பேன். பட் அது எங்கே போய் நிற்குன்னு நமக்கு தெரியல. நீங்கள் ஃப்ரீ டைமில் கேட்டுங்க. ஓகேங்களா? Thank you, thank you so much.